ஆழ்கடலின் நடுவே மனித வாசனையற்ற ஒரு பிரம்மாண்டமான கப்பல் அசைவற்று மிதந்து கொண்டிருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். அதன் விரிந்த பாய்மரங்கள் பல புயல்களை சந்தித்ததன் அடையாளமாய் ஆங்காங்கே லேசாகக் கிழிந்து காற்றின்றி அமைதியாகத் தொங்கிக் கொண்டிருக்கின்றன. உள்ளே சென்று பார்த்தாலோ ஒரு ஈ காக்கை கூட இல்லை. மனிதர்கள் நடமாட்டத்திற்கான எந்த ஒரு சிறு தடயமும் தென்படவில்லை. ஒரு உயிர்கூட இல்லாத அந்த வெறுமையான கப்பல் கடலின் மௌனத்தோடு சேர்ந்து ஒருவித அமானுஷ்ய அழகை அந்தச் சூழலுக்கு கொடுத்தது. இது வெறும் கற்பனையில் உதித்த கதையல்ல. 1872-ஆம் ஆண்டு நிஜமாகவே அரங்கேறிய ஒரு சம்பவம். வரலாற்றின் பக்கங்களில் இன்றுவரை வறண்டு போகாத மர்மத்தின் மையில் எழுதப்பட்ட ஒரு நிகழ்வு. அட்லாண்டிக் பெருங்கடலில் தனித்து விடப்பட்ட அந்த கப்பலின் பெயர்தான் maryceleste. அன்றிலிருந்து இன்றுவரை உலகத்தின் தீர்க்கப்படாத மர்மப் புதிர்களின் பட்டியலில் இந்த கப்பலின் கதை ஒரு நீங்கா இடத்தை பிடித்துள்ளது. கடல் பயணங்களில் பல ஆண்டுகால அனுபவம் வாய்ந்த ஒரு தலைசிறந்த கேப்டன், அவருடைய அன்பு மனைவி மற்றும் அவர்களின் செல்ல மகள், இவர்களுடன் 7 திறமையான மாலுமிகள் என மொத்தம் 10 பேருடன் அந்த பயணம் நியூயார்க் துறைமுகத்தில் இருந்து இத்தாலியை நோக்கி சிறப்பாகத் தொடங்கியது. ஆனால் விதி வேறு ஒரு கணக்கை எழுதி வைத்திருந்தது. சரியாக ஒரு மாதம் கழித்து கப்பல் இத்தாலியை அடைந்திருக்க வேண்டிய நேரத்தில் அது எங்கோ போர்ச்சுகல் நாட்டிற்கு அருகே ஆளில்லாமல் தனியாக கண்டுபிடிக்கப்பட்டது. புறப்பட்டதற்கும் கண்டுபிடிக்கப்பட்டதற்கும் இடையே என்ன நடந்தது என்பதுதான் மர்மத்தின் முதல் புள்ளி. கண்டுபிடித்த கப்பலுக்குள் மெதுவாக நுழைந்த மீட்புக் குழுவினருக்கு உள்ளே கண்ட காட்சி பெரும் அதிர்ச்சியையும் குழப்பத்தையும் ஒரு சேரக் கொடுத்தது. அங்கே அடுத்த 6 மாத கால பயணத்திற்குத் தேவையான உணவுப் பொருட்களும் தூய்மையான குடிநீரும் கொஞ்சம் கூட குறையாமல் அப்படியே இருந்தன. மாலுமிகளின் தனிப்பட்ட அறைகளில் அவர்களின் உடைமைகள், சம்பளப் பணம், விலை உயர்ந்த பொருட்கள் என அனைத்தும் சிதறாமல் பத்திரமாக வைக்கப்பட்டிருந்தன. கடற்கொள்ளையர்கள் தாக்கியதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. கப்பலுக்குள் ஒரு பெரிய சண்டை நடந்ததற்கான சிறு தடயம் கூட தென்படவில்லை. கப்பல் முழுவதும் ஒரு நிசப்தமான அமைதி நிலவியது. ஆனால் அந்த கப்பலில் பயணம் செய்த அந்த 10 உயிர்கள் மட்டும் எங்கே போனார்கள்? அவர்கள் என்ன ஆனார்கள் என்பதுதான் விடை தெரியாத விசித்திரமான ஒரு கேள்வியாக அந்த அறைகளுக்குள் எதிரொலித்தது. அந்த 10 பேரும் திடீரென்று எங்கே மாயமானார்கள்? ஒரு காரணமும் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்த கப்பலை ஏன் அவர்கள் பாதியிலேயே கைவிட்டுச் சென்றார்கள்?
ஒருவேளை அவர்களை யாரேனும் தாக்கினார்களா? கடற்கொள்ளையர்கள் வந்து எல்லோரையும் கடத்திச் சென்றார்களா? அல்லது கப்பலின் சரக்குகளில் இருந்த ஆல்கஹால் நிரம்பிய பீப்பாய்களுக்கும் அவர்கள் மர்மமான முறையில் காணாமல் போனதற்கும் இடையே ஏதாவது தொடர்பு இருக்குமா? இப்படி பல கேள்விகள், பல யூகங்கள் இன்று வரை அந்த மர்மக் கப்பலைச் சுற்றி வட்டமிட்டுக் கொண்டே இருக்கின்றன. வாருங்கள் நண்பர்களே, கடந்த 150 வருடங்களாக உலகத்தையே ஒருவித திகிலான குழப்பத்தில் ஆழ்த்தியிருக்கும் இந்த வினோதமான பயணத்தைப் பற்றி முழுமையாகத் தெரிந்து கொள்வோம். இந்த காணொளியை இறுதி வரை பாருங்கள். உங்களை சிலிர்க்க வைக்கும் பல திடுக்கிடும் உண்மைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நான் லிசா. நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Kala Chakaram வழங்கும் மர்மங்கள் முடிவதில்லை. நம்ம கதை 1872-ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 7ஆம் நாள் நியூயார்க் நகரத்தின் பரபரப்பான துறைமுகத்தில் இருந்து தொடங்குகிறது. வரலாற்றில் ஒரு மர்ம அத்தியாயத்தை எழுதப்போகும் அந்த கப்பலின் பெயர் மேரி செலஸ்ட். அதன் தலைவர் கேப்டன் பெஞ்சமின் பிரிக்ஸ். அவரின் கட்டளையின் கீழ் இத்தாலியின் ஜெனோவா துறைமுகத்தை நோக்கி தனது பயணத்தை கம்பீரமாகத் தொடங்கியது. கேப்டன் பிரிக்ஸ் ஒரு சாதாரண மாலுமி அல்ல. கடலின் ஒவ்வொரு அசைவையும் அறிந்த, பல வருடங்கள் கடலிலேயே வாழ்ந்த ஒரு தேர்ந்த அனுபவசாலி. இந்த நீண்ட பயணத்தில் அவருக்குத் துணையாக அவரின் அன்பு மனைவி சாராவும் அவர்களின் 2 வயது செல்ல மகள் சோஃபியாவும் உடன் இருந்தனர். இவர்கள் மட்டுமல்லாது கப்பலைச் செலுத்துவதில் திறமை வாய்ந்த 7 மாலுமிகளும் அந்த கப்பலில் இருந்தனர். அந்த கப்பலின் சரக்குப் பகுதி முழுவதும் என்ன இருந்தது தெரியுமா? 1701 பிரம்மாண்டமான பீப்பாய்களில் எளிதில் தீப்பற்றக்கூடிய எரிசாராயம் பத்திரமாக அடைக்கப்பட்டிருந்தது. இந்த எரிசாராயம் இத்தாலியில் ஒயின் தயாரிப்பை மேலும் வலுப்படுத்துவதற்காக ஒரு முக்கிய மூலப்பொருளாக கொண்டு செல்லப்பட்டது. கடல் அலைகளின் தாலாட்டில் கப்பல் தனது இலக்கை நோக்கி சீராகச் சென்று கொண்டிருந்தது. எல்லாம் திட்டமிட்டபடியே நல்லபடியாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. ஆனால் யாருக்கும் தெரியாமல் கண்ணுக்குத் தெரியாத விதி அந்த பயணத்திற்கென வேறு ஒரு கொடூரமான முடிவை எழுதி வைத்திருந்தது. சரியாக ஒரு மாதம் கழித்து டிசம்பர் மாதம் 4ஆம் நாள் டெய் கிரேஷியா என்ற பெயருடைய மற்றொரு வணிகக் கப்பல் பரந்த அட்லாண்டிக் பெருங்கடலின் நீலநிறப் பரப்பில் அமைதியாக தனது பயணத்தை மேற்கொண்டு கொண்டிருந்தது. அப்போதுதான் அந்த கப்பலின் மாலுமிகள் தூரத்தில் ஒரு வினோதமான காட்சியை பார்க்கிறார்கள். ஒரு கப்பல் அலைகளின் மீது தள்ளாடியபடி கட்டுப்பாட்டை இழந்தது போல சென்று கொண்டிருக்கிறது.
கூர்ந்து கவனித்ததில் அது வேறு எந்த கப்பலும் இல்லை, நாம் ஏற்கனவே பார்த்த மேரி செலஸ்ட் தான் அது. ஆனால் அவர்கள் புறப்படும்போது இருந்த கம்பீரமான தோற்றம் இப்போது இல்லை. அதன் பாய்மரங்கள் காற்றால் கிழிக்கப்பட்ட துணிகளைப் போல தொங்கிக் கொண்டிருந்தன. மேலும் கப்பல் சென்று கொண்டிருந்த திசையும் ஏதோ சரியில்லாதது போலத் தோன்றியது. டே கிரேஷியா கப்பலின் அனுபவமிக்க கேப்டன் டேவிட் மோர்ஹவுஸ் அந்த விசித்திரமான கப்பலை நோக்கி பலமுறை சத்தமாக குரல் எழுப்பியும் தங்கள் கப்பலின் கொடிகளை அசைத்து சைகைகள் காட்டியும் பார்த்தார். ஆனால் அலைகளின் ஓசையைத் தவிர மேரி செலஸ்ட் கப்பலிடமிருந்து ஒரு சிறு முனகல் கூட பதிலாக வரவில்லை. அந்த பெரும் கப்பல் கடலின் மீது ஒரு ஆவி போல மௌனமாக மிதந்து கொண்டிருந்தது. இந்த நிசப்தம் இயல்பானது அல்ல. உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு விபரீதம் நிச்சயம் நிகழ்ந்திருக்கிறது என்பதை அவரின் உள்ளுணர்வு உணர்த்தியது. மேலும் தாமதிக்காமல் தனது முதல் நிலை அதிகாரியை அழைத்து, ஒரு சிறிய படகில் சென்று அந்த கப்பலில் என்னதான் நடக்கிறது என்று பார்த்து வாருங்கள் என்று உறுதியான குரலில் கட்டளையிட்டார். அந்த மீட்புக் குழு மாலுமிகள் மேரி செலஸ்ட் கப்பலின் மீது கால் வைத்ததும் அவர்களை ஒருவித அமானுஷ்யமான உறைய வைக்கும் நிசப்தம் வரவேற்றது. அவர்கள் கப்பலின் ஒவ்வொரு அங்குலத்தையும் பதற்றத்துடன் தேடினார்கள். மாலுமிகளின் அறைகள், கேப்டனின் அறை, சமையலறை என எல்லா இடங்களிலும் சென்று பார்த்தார்கள். யாராவது இருக்கிறீர்களா என்று அவர்கள் எழுப்பிய குரல் ஆளில்லாத அந்த கப்பலில் எதிரொலித்து அவர்களுக்கே ஒருவித அச்சத்தை ஏற்படுத்தியது. ஆனால் அவர்களுடைய தேடுதலுக்கு பலன் கிடைக்கவில்லை. ஆம், அந்த கப்பலின் கேப்டன், அவருடைய மனைவி மற்றும் குழந்தை, மற்ற மாலுமிகள் என மொத்தம் 10 பேரும் எந்த ஒரு தடயத்தையும் விட்டுச் செல்லாமல் காற்றில் கரைந்து போனது போல மாயமாகியிருந்தார்கள். ஆனால் அந்த கப்பலில் அவர்கள் கண்ட காட்சிகள் இந்த மர்மத்தை மேலும் ஆழமாக்கின. மாலுமிகளின் அறைகளில் அவர்களின் உடைமைகள் இருந்த பெட்டிகள் திறக்கப்படாமல் அப்படியே இருந்தன. உள்ளே அவர்களின் பணமும் மற்ற விலைமதிப்பற்ற பொருட்களும் பத்திரமாக இருந்தன. எல்லாவற்றிற்கும் மேலாக கேப்டனின் அறையில் அவருடைய மனைவியின் தையல் இயந்திரமும் ஒரு குழந்தை விளையாடியதற்கான அடையாளங்களும் அப்படியே இருந்தன. ஒரு சிறிய பொருள் கூட இடமாறவில்லை. கப்பலின் சேமிப்பு அறையில் அடுத்த 6 மாதங்களுக்குத் தேவையான உணவுப் பொருட்களும் குடிதண்ணீரும் ஒரு சொட்டுக்கூட வீணாகாமல் நிரம்பி வழிந்தன. சிந்தித்துப் பாருங்கள். ஒருவேளை கடற்கொள்ளையர்கள் கப்பலைத் தாக்கியிருந்தால் இத்தனை விலைமதிப்புள்ள பொருட்களை அப்படியே விட்டுவிட்டுச் செல்வார்களா? நிச்சயம் மாட்டார்கள். அதற்கு வலு சேர்ப்பது போல கப்பலில் ஒரு சண்டை அல்லது வன்முறை நடந்ததற்கான எந்த அறிகுறியும் இல்லை. ஒரு சிறிய கீறல் கூட இல்லை. ஒரு சொட்டு இரத்தக்கரை கூட மரத்தாலான தளங்களில் காணப்படவில்லை.
எல்லாம் அமைதியாக, ஆனால் அமானுஷ்யமாக இருந்தது. ஆனால் வன்முறைக்கான தடயங்கள் இல்லாத போதும் அந்த கப்பல் தனக்கே உரிய சில மௌனமான, குழப்பமான தடயங்களை கொண்டிருந்தது. முதலாவதாக, ஆபத்து சமயத்தில் உயிர்காக்க உதவும் கப்பலின் ஒரேயொரு காப்பாற்றுப் படகு மட்டும் அதன் இடத்தில் இல்லை. அது திட்டமிட்டு இறக்கப்பட்டு எடுத்துச் செல்லப்பட்டிருந்தது. இரண்டாவதாக, கப்பல் செல்லும் திசையை சரியாகக் காட்டும் திசைகாட்டியானது சிதைக்கப்பட்டு உடைந்த நிலையில் காணப்பட்டது. மூன்றாவதாகவும் மிக முக்கியமாகவும் கேப்டனின் கப்பல் நாட்குறிப்பு இருந்தது. அதில் கடைசி பதிவு நவம்பர் மாதம் 25ஆம் தேதியன்று எழுதப்பட்டிருந்தது. அந்த பதிவின்படி அன்று காலை 8 மணிக்கு கப்பல் போர்ச்சுகலுக்குச் சொந்தமான அசோரஸ் தீவுகளுக்கு அருகே பயணித்துக் கொண்டிருந்ததாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த பதிவில் எந்தவிதமான அசாதாரண நிகழ்வோ ஆபத்தோ குறிப்பிடப்படவில்லை. ஆனால் அதற்குப் பிறகு அந்த நாட்குறிப்பில் ஒரு எழுத்துக்கூட இல்லை. அந்த கடைசி பதிவுக்கும் கப்பல் கண்டுபிடிக்கப்பட்டதற்கும் இடையேயான அந்த 10 நாட்களில் என்னதான் நடந்தது? அந்த 10 பேரும் நல்ல நிலையில் இருந்த ஒரு பெரிய கப்பலை விட்டுவிட்டு அட்லாண்டிக் பெருங்கடலின் சீற்றத்திற்கு நடுவே ஒரு சிறிய காப்பாற்றுப் படகில் ஏன் தங்களை கையளிக்க வேண்டும்? இந்த மர்மத்தை விளக்க பல கோட்பாடுகள் சொல்லப்படுது. முதல் கோட்பாடு, மாலுமிகள் கலகம் செய்தார்களா? விசாரணை தொடங்கியதும் முதலில் எழுந்த யூகங்களில் ஒன்று, கப்பலில் இருந்த மாலுமிகள் அங்கே கொண்டு செல்லப்பட்ட எரிசாராயத்தை குடித்துவிட்டு அதன் போதையில் நிலை தடுமாறி கேப்டன் பிரிக்ஸையும் அவரது குடும்பத்தினரையும் கொடூரமாக கொலை செய்துவிட்டு காப்பாற்றுப் படகில் தப்பிச் சென்றிருக்கலாம் என்பதுதான். ஆனால் இந்த கோட்பாட்டில் ஒரு மிகப்பெரிய ஓட்டை இருந்தது. கப்பலில் இருந்த 1701 பீப்பாய்களிலும் இருந்தது குடிப்பதற்குச் சிறிதும் தகுதியில்லாத விஷத்தன்மை வாய்ந்த தொழில்முறை எரிசாராயம். அது மட்டுமல்ல, கேப்டன் பிரிக்ஸ் தனது மாலுமிகளிடம் மிகவும் அன்பாகவும் நியாயமாகவும் நடந்து கொள்ளும் ஒரு நேர்மையானவர் என்று பரவலாக அறியப்பட்டிருந்தார். அவரிடம் பணிபுரிந்த மாலுமிகளும் திறமையானவர்கள், நற்பெயர் கொண்டவர்கள். வன்முறை நடந்ததற்கான எந்த தடயமும் கப்பலில் இல்லாததாலும் கேப்டனின் நற்பெயராலும் இந்த மாலுமிகள் கலகம் என்ற கோட்பாடு விரைவிலேயே வலுவிழந்து போனது. இரண்டாவது கோட்பாடு, இயற்கை சீற்றமா? மாலுமிகள் கலகம் செய்யவில்லை என்றால் வேறு என்ன நடந்திருக்கலாம்? அடுத்ததாக பலரும் நம்பக்கூடிய கோட்பாடு இதுதான், இயற்கை சீற்றம். கடல் என்பது கணிக்க முடியாதது. ஒருவேளை யாரும் எதிர்பாராத நேரத்தில் தோன்றிய ஒரு பிரம்மாண்டமான ராட்சத அலை கப்பலின் தளத்தில் இருந்த அனைவரையும் ஒரே நொடியில் கடலுக்குள் இழுத்துச் சென்றிருக்கலாமா?
அல்லது கடலுக்கு அடியில் ஏற்பட்ட ஒரு திடீர் பூகம்பம் காரணமாக கப்பல் கடுமையாக குலுங்கியதால் அவர்கள் கடலில் விழுந்திருக்கலாமா? இந்த கோட்பாடு கேட்பதற்கு சாத்தியமானதாகவே தோன்றுகிறது. ஆனால் இங்கேயும் ஒரு சிக்கல் இருக்கிறது. அப்படியொரு பெரும் இயற்கை சீற்றம் தாக்கியிருந்தால் அந்த கப்பல் கடுமையாக சேதமடைந்திருக்க வேண்டுமல்லவா? ஆனால் மேரி செலஸ்ட் கண்டுபிடிக்கப்பட்டபோது அதன் பாய்மரங்களில் ஏற்பட்டிருந்த சிறு கிழிசல்களைத் தவிர கப்பலின் கட்டமைப்பு உறுதியாக இருந்தது. கேப்டனின் அறையில் இருந்த தையல் இயந்திரம் போன்ற பொருட்கள் கூட கவிழாமல் அப்படியே இருந்தன. ஒரு ராட்சத அலை தாக்கிய கப்பல் இவ்வளவு பத்திரமாக இருக்குமா என்பதுதான் இந்த கோட்பாட்டை பலவீனமானமாக்குகிறது. மூன்றாவது கோட்பாடு எரிசாராய ஆவி வெடிப்பு. முந்தைய கோட்பாடுகள் பதில்களை விட அதிக கேள்விகளையே எழுப்பின. ஆனால் இப்போது நாம் பார்க்கப் போகும் மூன்றாவது கோட்பாடு பல மர்மமான தடயங்களுக்கு ஒரு தர்க்கரீதியான விளக்கத்தை கொடுக்க முயற்சி செய்கிறது. இதுவே இன்றுவரை பல ஆராய்ச்சியாளர்களாலும் வரலாற்றாசிரியர்களாலும் மிகவும் நம்பத்தகுந்த கோட்பாடாக கருதப்படுகிறது. இந்த கோட்பாட்டின் தொடக்கப்புள்ளி கப்பலில் இருந்த 1701 எரிசாராய பீப்பாய்களில் 9 பீப்பாய்கள் மட்டும் காலியாக இருந்ததுதான். ஆராய்ச்சியில் அந்த குறிப்பிட்ட 9 பீப்பாய்கள் மட்டும் மற்றவற்றை விட எளிதில் ஆவி கசியக்கூடிய மரத்தால் செய்யப்பட்டிருந்தது தெரியவந்தது. பயணத்தின்போது வெப்பநிலை மாற்றங்களால் அந்த 9 பீப்பாய்களில் இருந்து எரிசாராய ஆவி மெதுவாக கசிந்து கப்பலின் காற்றோட்டமில்லாத சரக்கு வைப்பறையில் ஒரு கண்ணுக்குத் தெரியாத வெடிகுண்டைப் போல அடர்த்தியாக பரவியிருக்கலாம். அந்த நேரத்தில் மாலுமிகள் பயன்படுத்திய உலோகக் கருவிகள் ஒன்றோடு ஒன்று உரசும்போது ஏற்பட்ட ஒரு சிறு தீப்பொறி அந்த ஆவியை ஒரு பயங்கரச் சத்தத்துடன் வெடிக்கச் செய்திருக்கலாம். இது நெருப்பை உண்டாக்கும் வெடிப்பு அல்ல, மாறாக ஒரு பெரிய அழுத்த அலையை பிரஷர் வேவ் உண்டாக்கும் ஆவி வெடிப்பு. இந்த வெடிப்பின் காதைப் பிளக்கும் சத்தம் கப்பலே வெடித்துச் சிதறப்போகிறது என்ற பயம் கேப்டன் மற்றும் மாலுமிகளின் மனதில் விதைத்திருக்கும். அந்த பெரும் வெடிச் சத்தத்தால் கப்பல் எந்த நொடியிலும் நெருப்பு பிடித்து வெடித்துச் சிதறிவிடும் என்று பயந்து போன கேப்டன் பிரிக்ஸ் ஒரு நொடி கூட தாமதிக்கவில்லை. ஒரு தலை சிறந்த கேப்டனாக தனது பயணிகள் மற்றும் மாலுமிகளின் உயிரைக் காப்பதே தனது முதல் கடமை என உணர்ந்து உடனடியாக எல்லோரையும் கப்பலின் ஒரேயொரு காப்பாற்றுப் படகில் ஏறச் சொல்லி உத்தரவிட்டிருக்கலாம். கப்பலை முழுவதுமாக கைவிடும் எண்ணம் அவருக்கு இருந்திருக்காது. அதனால் ஒரு நீண்ட உறுதியான கயிற்றின் மூலம் காப்பாற்றுப் படகை maryceleste உடன் இணைத்துவிட்டு ஆபத்து நீங்கும் வரை சற்று தொலைவில் பாதுகாப்பாக காத்திருக்கலாம் என்று அவர் திட்டமிட்டிருக்கலாம். ஆனால் விதியின் விளையாட்டு வேறு விதமாக இருந்தது. ஒருவேளை கடலின் சீற்றத்தினாலோ அல்லது வெடிப்பின் அதிர்ச்சியால் பலவீனமடைந்திருந்ததாலோ அந்த உயிர் கயிறு எதிர்பாராத கணத்தில் அறுந்து போயிருக்கலாம்.
காற்றின் திசையில் ஆளில்லாத maryceleste கப்பல் அவர்களை நிராதரவாக விட்டுவிட்டு ஒரு பேய்க் கப்பலைப் போல மெல்ல மெல்ல அவர்களை விட்டு விலகிச் செல்லத் தொடங்கியிருக்கும். பரந்த கடற்பரப்பில் ஒரு சிறிய காப்பாற்றுப் படகில் சிக்கிக் கொண்ட அந்த 10 உயிர்களும் பசி, தாகம் மற்றும் கடல் சீற்றத்தில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்திருக்கலாம். நண்பர்களே, 1872-ஆம் ஆண்டு அட்லாண்டிக் பெருங்கடலில் காணாமல் போன அந்த 10 உயிர்களுக்கும் என்ன ஆனது என்பது இன்றுவரை அவிழ்க்கப்படாத ஒரு மர்ம முடிச்சுதான். ஒரு கேப்டன், அவரது மனைவி, அவர்களது 2 வயது மகள் மற்றும் 7 மாலுமிகள். அவர்களின் கடைசி நிமிடங்கள் எப்படி இருந்திருக்கும்? அவர்களின் பயம், அவர்களின் நம்பிக்கை, அவர்களின் இறுதிப் போராட்டம் அனைத்தும் அந்த ஆழ்கடலின் ரகசிய பக்கங்களில் எழுதப்பட்டுவிட்டது. சரக்கு கப்பலில் இருந்த 1701 பீப்பாய் எரிசாராயத்தில் இருந்து கசிந்த ஆவி ஒரு சிறிய வெடிப்பை ஏற்படுத்தியிருக்கலாம். கப்பலே வெடித்துவிடும் என்ற பேரதிர்ச்சியில் அவர்கள் அவசரமாக ஒரே ஒரு காப்பாற்றுப் படகில் வெளியேறி பின்னர் மீண்டும் கப்பலுக்குத் திரும்ப முடியாமல் நடுக்கடலில் நிராதரவாகத் தவித்திருக்கலாம் என்பதே பல ஆய்வாளர்களின் வலுவான நம்பிக்கையாக இருக்கிறது. ஆனால் இதுவும் ஒரு யூகம் மட்டுமே. உண்மையை அந்த அலைகளும் காலமும் மட்டுமே அறியும். இந்த மர்மத்தைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த ஆல்கஹால் வெடிப்பு கோட்பாட்டை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? அல்லது கடற்கொள்ளையர்கள், இயற்கை சீற்றம் என வேறு ஏதாவது நடந்திருக்க வாய்ப்பு உள்ளதா? இல்லை, இந்த ஒட்டுமொத்த நிகழ்வுக்கும் பின்னால் நமக்குத் தெரியாத வேறு ஏதேனும் அமானுஷ்ய காரணம் இருக்கலாம் என்று உங்களுக்குத் தோன்றுகிறதா? உங்கள் மனதில் தோன்றும் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட்ஸ் பகுதியில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவரின் பார்வையும் இந்த மர்மத்திற்கு ஒரு புதிய கோணத்தை கொடுக்கலாம். maryceleste போன்ற காலத்தால் மறைக்கப்பட்ட இன்னும் பல மர்மமான கதைகள், தீர்க்கப்படாத புதிர்கள் மற்றும் சுவாரஸ்யமான வரலாற்று நிகழ்வுகளை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் உடனடியாக நமது Kala Chakaram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நாங்கள் வெளியிடும் அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் தவறவிடாமல் உடனுக்குடன் பார்க்க சப்ஸ்கிரைப் பட்டன் அருகில் இருக்கும் அந்த பெல் ஐகானையும் கிளிக் செய்து ஆல் என்பதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் இதைவிட விறுவிறுப்பான மற்றொரு மர்மத்துடன் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடன் இணைந்திருங்கள். இந்த மர்மமான பயணத்தில் எங்களுடன் இறுதி வரை இணைந்திருந்ததற்கு மிக்க நன்றி.